சார், டிடெக்டிவ் ஏஜென்சில டூப்ளிகேட் இருக்காங்களா?
இருக்காங்க, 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 நிறைய இருக்காங்க. 90%க்கு மேல இருக்காங்க. நானும் சொல்றேன் நான் உங்களுக்கு. வணக்கம், நான் குலோத்துங்க சோழன் பேசுகிறேன். தனியார் துப்பறியும் நிறுவனம் 45 ஆண்டுகளாக செய்து வருகிறேன். எனக்கு தான் இதில் முழு விவரங்களும் நன்றாக தெரியும். யார் டூப்ளிகேட் யார் ஒரிஜினல் என்பதை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டியதற்கு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை மிஸ்டர் மணிகண்டன் அவர்களே இங்கு கொடுத்திருக்கிறதற்கு நான் நன்றி கூறி ஆரம்பிக்கிறேன். உதாரணத்திற்கு ஒன்றை சொல்லுகிறேன். நேற்று எனக்கு ஒரு வழக்கு வந்தது, கோயம்புத்தூரிலிருந்து வந்தது. அந்த வழக்கிற்கு நான் கேட்ட தொகை, அந்த பெண்மணி என்ன கூறினார் என்றால், எனக்கு திருமணம் ஆகிவிட்டது, கணவன் இருக்கிறார், இருந்தாலும் எனக்கு வேறு ஒரு குடும்பத்துடன் என் குடும்பமாக நல்ல நட்பை வளர்த்து அவர் இல்லாமல் என்னால் வாழவே முடியாது, அந்த நிலவில் நான் இருக்குவதற்கு எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். என்னடா இப்படி கேட்கிறார்களே, இவர்களுக்கு நாம் கட்டாயம் உதவி செய்வோம் என்று சொல்லிவிட்டு நான் கூறுகிறேன், என்னுடைய தந்தையார் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடன் ஒன்றாக பணி செய்து அதே லெவல் அதே போல் என்னை வளர்த்தவரும் அவர்தான். ஆகவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ரகசியம் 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 என்றால் 100 மடங்கு ரகசியமாக என்னால் ஏற்க முடியும். அதனால் உங்கள் வழக்கிற்கு ஏற்ப உங்களுக்கு என்னால் குறைந்தது 60,000 ரூபாய் செலவாகும், கொடுக்க முடிந்தால் நான் செய்கிறேன் என்ற உடன், ஐயையோ இவ்வளவு தொகை என்னால் கொடுக்க முடியாது, ஏமா வாழ்நாள் முழுவதும் அவருடன் நட்புடன் இருக்க வேண்டும், எங்கள் குடும்பமும் அவர் குடும்பமும் ஒன்றாக இருக்கிறது என்று கூறுகிறீர்களே, 60,000 ரூபாய் கொடுத்து வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு முடியாதான்னு கேட்ட பொழுது இல்லை என்று வைத்து விட்டார்கள். ஒரு 5 நிமிடத்தில் திருப்பி கால் வந்தது. சார், நீங்கள் ஒரு வாரம் பணி செய்ய வேண்டாம், 2 நாள் செய்து கொடுங்கள், எனக்கு ஒரு 15,000 ரூபாய்க்கு செய்ய முடியுமா என்று கேட்டார்கள். நான் என்ன சொன்னேன் என்றால், இது வியாபாரம், கத்திரிக்காய் வியாபாரம் அல்ல, செய்ய முடியாது என்று நான் வைத்து விட்டேன். நான் என்ன கூறுகிறேன் என்றால், நான் என்ன சொல்ல விரும்புறது என்னன்னா, என்னை விட்டுட்டு நிறைய பேர் இருக்காங்களே, அவங்கள்ட்ட இவங்க போனாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, 15,000 தானே இவங்க கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அதை வாங்கிக்குவாங்க. வாங்கிட்டு அவங்க ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க. அந்த அவர் கணவன் நல்ல மனுஷன், அவருக்கு எந்த பெண்களையும் தொடர்பு இல்லை, இவங்க இவர் வீட்டுக்கு வர்றாரு போறாருன்னு சொல்லி மொட்டையா ஒரு மேட்டரை கொடுத்துட்டாங்கன்னா இதை நம்புவாங்க இவங்க. ஆனா 15,000 போச்சு, அவங்க ஒண்ணுமே செய்யாமலே 15,000 கிடைக்குது.
நாங்கள் செய்யறதுக்கு இது இது செய்யப்படணும், இது செய்யணும், இதை வகுத்து போன்ற பிளான் பண்ணி செய்கிறோம் நாங்கள். அதுக்கு இவ்வளோ செலவாகுன்றது நிச்சயம். அந்த செலவை கொடுக்க முடியாதவங்களை ஏமாத்துறது குரூப் நிறைய உருவாகிட்டு இருக்காங்க. அப்போ மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா நேராக அவங்கள்ட்ட போயிட்டு ஏமாந்து போகிறதே தொழிலாக போச்சு. அவங்க ஈஸியாக நம்புற மாதிரி அவங்க கொடுக்குறாங்க எங்களை விட. நாங்கள் வந்து ஃபார்முலா 2 + 2 + 2 சேர்த்தா 6ன்றதை நாங்கள் சொல்கிறோம். இவங்க 2க்கே பண்ணுனாங்கன்னா எப்படி பண்ண முடியும்? அதுதான் வழக்கு.
ஓகே சார், இப்போ எனக்கு ஒரு டவுட்டு. இப்போ அந்த பெண்மணி உங்ககிட்ட கேட்டாங்க, நீங்க 60,000 ரூபாய் கேட்டீங்க. இன்னொருத்தர் 15,000 ரூபாய் கேட்டாங்க, அவர் ஏமாத்த போறாருன்னு சொல்றீங்க.
நான் கேட்டது அவங்களே 15,000 வந்தாங்க திருப்பி.
அவங்களே திருப்பி வந்தாங்கன்னு சொல்றீங்க சார். நீங்க 60,000 ரூபாய் கேட்டீங்கன்னு சொல்றீங்க. இப்போ அவங்க 60,000 ரூபாய் உங்களுக்கு கொடுத்துறாங்கன்னு வைங்களேன். நீங்க ஏதாவது விசாரிச்சு ரிப்போர்ட் கொடுக்கும்போது எந்த மாதிரி கொடுப்பீங்க?
அக்கா ரைட்டிங் ரிப்போர்ட் எல்லாத்தையும் எழுத்து வடிவத்தில் கொடுக்குற மாதிரி வீடியோ எவிடன்ஸோட. அவர் என்ன சொல்றார், அந்த ஆண் எங்கெங்கெல்லாம் போறாருன்னு சொல்றாருன்னு கேட்கும்போது இங்கே போறாருன்னு போட்டோ, இன்னும் ஒரு பெண்ணோட சுத்துறாருன்னா அது போட்டோ, பைக்கில் சுத்துறாருன்னா அதுக்கு வீடியோ, எல்லாத்தையுமே பக்காவாக எடுத்து அவங்களுக்கு கொடுப்போம். அது இல்லாமல் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த நபரோட டெலிஃபோன் கால் டீட்டெயிலையும் டெல்லிக்கு அனுப்பி டெல்லியிலேருந்து அந்த கால் டீட்டெயில் வரவழைச்சு லட்சுமி என்ற பெண்ணுடன் இவருக்கு நிறைய உறவு இருக்கு, 100 தடவை லட்சுமிகிட்ட பேசியிருக்காருன்னு ரிப்போர்ட் கொடுப்போம்.
ஓகே சார், இப்போ நீங்க சொன்னீங்க, இப்போ இந்த நம்பரை வந்து டெல்லிக்கு அனுப்புவீங்க, அது இல்லீகல் இல்லையா?
இந்த பாருங்க, சில விஷயங்கள் இல்லீகல் லீகல் சொல்லும்போது உங்க சன்னை லேட்டா கண்ட நேரத்தில் கண்ட பெண்களை சுத்திட்டு வந்தா நீங்க 2 அடி அடிக்க மாட்டீங்களா பையனை?
ஒருத்தருடைய நம்பரை ட்ரேஸ் பண்றது
உங்க பையனை அடிக்கிறது தப்பு தானே?
கேட்பேன் எங்கடா போயிட்டு இருந்தேன்னு கேட்பேன்.
அடிக்கிறீங்களா, ஏன் பண்றீங்க? அப்போ ஓ அது நீங்க மட்டும் செய்யலாம், நாங்க செய்யக்கூடாதா?
கண்டிச்சாதான் சார் நல்லா வரும்.
எங்களுக்கு வழக்கு கொடுத்து வழக்கில் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லும்போது நாங்கள் வழக்கை செய்கிறோம். நியாயத்தின் அடிப்படையில் நாங்கள் செய்கிறோம். சட்டத்தின் அடிப்படையை பார்த்தோம்னா சில விஷயங்களை செய்யவே முடியாது. சட்டமா நியாயமான ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன். அதுல நியாயத்தை நல்லபடியா பண்றதுக்காக சட்டமே உருவாச்சு. அப்ப அந்த சட்டமே நியாயத்துக்கு ஒழுங்கா இல்லைன்னா அதுக்கு அந்த சட்டம், இது என் கேள்வி. அதனால நியாயமா இருக்கிறது எதுவோ அதை நான் செய்கிறோம். அந்த நியாயத்தின் அடிப்படையில் தான் நான் உங்களுக்கு இவ்வளவும் சொன்னேன் ஒழிய, நாங்கள் டெல்லியில் அது வாங்குறது எதுக்கு? நாங்கள் எப்படி வாங்குறோம்? சும்மா வாங்குறோம், பணம் கொடுத்து தான் வாங்குறோம், பணத்தை வாங்கிட்டு தான் செய்கிறாங்க. அப்போ அது ஒரு நன்மையான காரியத்துக்காக நாங்கள் செய்கிறோம். அது என்ன தப்பு? தப்பு இல்லையே, சட்டம் தப்பு, பட் நாங்கள் செய்கிறோம். மிஸ்டர் மணிகண்டன், நல்ல நல்ல கேள்வி இன்னைக்கு எப்படி தொகுத்துக்கிட்டு வந்தீங்க நீங்கள்? புரியல. அதாவது டூப்ளிகேட் இருக்காங்களான்னு கேட்டீங்க. இருக்காங்க இருக்காங்கன்னு 3 தடவை சொன்னேன். 90% இருக்காங்கன்னு சொன்னேன். உதாரணத்துக்கு என்கிட்ட சமீபமாக வந்த ஒரு லேடி, அவங்க இந்த மாதிரி என்ன இவ்வளோ பணம் கட்டுறதுக்கு அவங்க முடியாது குறைச்சின்னு எல்லாமே ஏழை ஏழை ஏழைன்னு சொல்லிட்டு வராங்க. ஆனால் எங்களுக்கு செய்யறதுக்குரிய சர்வீஸ்ன்னா இவ்வளோ தூரம் பணம், 1 லிட்டர் பெட்ரோல் போட்டிங்கன்னா 100 ரூபா கொடுத்தாதான் ஒரு 30 கிலோமீட்டர் போக முடியும்னா. இப்போது போலிகள் இருக்கான்னு கேட்டீங்க.
ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வர்றேன். எத்தனையோ மருந்து கம்பெனிகள், எத்தனையோ உணவுப் பொருட்கள், எல்லாத்துலேயும் நல்ல தரம் வாய்ந்த உணவுகள் இருக்குது, மருந்து இருக்குது. ஆனால் அதுக்கு ஈக்குவலாக டூப்ளிகேட் ப்ராடக்ட்ஸும் விற்கிது. ஒரு மருந்துன்னு எடுத்தீங்கன்னா அது ஒரு 300 ரூபான்னா 100 ரூபாய்க்கு கொடுக்கறதுக்கு டூப்ளிகேட் இருக்கு. அப்போ மக்கள் அந்த கடைக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த 100 ரூபா பொருளும் இருக்குது, 300 இருக்கும்போது மக்கள் 100 ரூபா பொருள் வாங்கி போகிறாங்க. அதுக்கு ஏற்படக்கூடிய இழப்பு அவங்களுக்கு தெரியாது. பெரிய பாதிப்பாகி ஹாஸ்பிட்டல் சேர்ந்தப்பாடு தான் அவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி நிலைமையில எப்படி டூப்ளிகேட் நிறைய உற்பத்தி ஆகி இருக்கு, மெடிக்கல்ஸ் உற்பத்தி ஆகிருக்கு, எல்லா மளிகை கடை டூப்ளிகேட்னு சொல்லி, ஏன் திருப்பூர்ல உள்ள பனியன் கம்பெனிலாம் எவ்வளவோ டூப்ளிகேட் இருந்துகிட்டே இருக்கு. இருந்தாலும் மக்களுக்கு தெரிஞ்சாலும் மக்கள் என்கரேஜ் பண்றதுனால டூப்ளிகேட் விற்கப்படுது. ஆனால் டிடெக்டிவ் தொழில் அப்படி இல்லை. இதில் டூப்ளிகேட்டை டெவலப் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களோட வளர்ச்சியை அடைய முடியாது. கட்டு குற்றியாப்படும். கணவன் எப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு இவ்வளோ பணம் செலவாகும்னு நான் சொன்னேன்னா அவன் நல்லவன் இல்லைன்னு நான் கண்டுபிடிச்சு கொடுக்கறதுக்கு எனக்கு மெத்தேடு இவ்வளோ இருக்கு. ஆனால் டூப்ளிகேட்காரனுக்கு ஒன்றுமே செய்யாமலேயே அவன் நல்லவன் இல்லைன்னு கொடுத்துருவான். அப்போ பாதிப்பு யாருக்கு? மக்களுக்கு. அந்த மக்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது அப்படின்றதுனால இதே துறையில இது மட்டுமே செய்து கொண்டு வருகிற குலோத்துங்க சோழனாகிய நான் உங்களுக்கு பெரிய ஒரு விளக்கத்தை கொடுக்கறதுக்கு இந்த சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்திக்கிறேன். அதாவது மக்கள் டூப்ளிகேட்டு எப்படி ப்ராடக்ட் எல்லாத்துலேயும் டூப்ளிகேட் இருக்கு. ஆனால் அதை உண்மையை உணர்ந்து ஒரிஜினல் மட்டும் கண்டுபிடிக்கிறது பயன்படுத்தலாம் பாருங்க, அவங்களுக்கு தான் நல்லதே நடந்து கொண்டிருக்கும். அதை நான் சொல்ல தான் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.